பொருளாளர் ஆர் எம் ராஜு அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய துணைத் தலைவர் பொடியில் நாகராஜ் அவர்களே, நகர காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராஜா அவர்களே, சுரேஷ் அவர்களே, இயேசுதாஸ் அவர்களே, நமச்சிவாயம் அவர்களே, சவுந்தரபாண்டியன் அவர்களே, அருண் சுபாஷ் அவர்களே, எண்ணற்ற காங்கிரஸ் கட்சியுடைய தோழர்களே, நண்பர்களே, இன்றைய தினம் திருவையாற்றிலே தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை வேண்டுகோளுக்கிணங்க இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக போராடி சுதந்திரத்தை பெற்றுத்தந்த மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டும் பெருந்தலைவர் காமராஜர் ஏழை எளியவனும் சுப்பனும் கல்வி கல்வியை பெற வேண்டும் என்று கல்வி கண் தந்த காமராஜருடைய நினைவு நாளை முன்னிட்டு, லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு திருவையாறுக்கு இன்றைக்கு கண்டியூரிலிருந்து தொடர்ந்து பாத யாத்திரை, இந்த மழையிலும் இந்த பாத யாத்திரை இங்கே வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பாத யாத்திரையை நோக்கம் மகாத்மா
விழாவை முன்னிட்டும் நமது இந்தியா நமக்கான இந்தியா ஒற்றுமை எழுச்சி பேரணி இதோ வந்து கொண்டிருக்கிறது. காந்தி ஜெயந்தி மற்றும் கர்ம வீரர் நினைவு தினத்தை முன்னிட்டு நமது இந்தியா நமக்கான இந்தியா ஒற்றுமை எழுச்சி பேரணி இதோ வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வழியில் காந்தி ஜெயந்தி மற்றும் நமது இந்தியா நமக்கான இந்தியா இந்திய ஒற்றுமை எழுச்சி பேரணி இதோ வந்து கொண்டிருக்கிறது.
எங்க இருக்காரு? எங்க நிக்கிறாரு? ஆமா ஆமா, எங்கால தான் நாங்க முன்னாடி வருவோம்.
காட்டிக் கொடுத்த இயக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் அந்த இயக்கம் என்று சுதந்திரம் வாங்கி கொடுத்ததை போல வேஷமிடுகிறார்கள். இந்த வேஷம் எப்போதும் கலைந்துவிடும். பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக ஒரு சொட்டு வேர்வை கூட சிந்தியது கிடையாது. ஒருவர் கூட சிறைச்சாலைக்கு சென்றது கிடையாது. எத்தனையோ முறை சிறைக்கு சென்றவர்தான் அண்ணல் காந்தியடிகள் அவர்கள். எத்தனையோ முறை சிறைக்கு சென்றவர்தான் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். எண்ணற்ற சாதனைகளை படைத்த இயக்கம் இந்திய தேசிய இந்திய ஒற்றுமை நடை பேரணி உள்ள வந்து கொண்டிருக்கின்றது.
பெரியோர்களே, தாய்மார்களே, இதை வந்து கொண்டிருப்பது இந்திய ஒற்றுமை நடை பேரணி. இது வந்து கொண்டிருக்கின்றது. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இந்த பேரணி இது வந்து கொண்டிருக்கின்றது. இந்தியாவிற்கு சுதந்திரம் வேண்டும் என்பதற்காக இருக்கின்றது. நமது இந்தியா, நமது இயக்கம் என்று வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கின்றது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய நடைபயண பேரணி, இந்திய ஒற்றுமை பேரணி இது வந்து கொண்டிருக்கின்றது. பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் என்றென்றும் சிந்தித்து பாருங்கள். இந்தியாவிற்காக, இந்தியாவிற்காக, இந்தியாவினுடைய ஒற்றுமைக்காக, இந்திய மக்களின் பாதுகாப்பிற்காக, இந்தியாவினுடைய இறையாண்மைக்காக, இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்காக டி ஆர் லோகநாதன் அவர்களின் தலைமையில் இந்திய தேசிய ஒற்றுமையை வலியுறுத்தி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, இதோ வந்து கொண்டிருக்கிறது பேரணி. இந்தியாவினுடைய ஒற்றுமை என்றென்றைக்கும் சீர்குலைய விடமாட்டோம். ஜனநாயகத்தை என்றென்றும் கட்டி காப்போம். அண்ணல் காந்தியடிகளின் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்கள் இதோ நடைபயணமாக.
பொருளாளர் ஆர் எம் ராஜு அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் கொடியில் நாகராஜ் அவர்களே, நகர காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராஜா அவர்களே, சுரேஷ் அவர்களே, இயேசுதாஸ் அவர்களே, நமச்சிவாயம் அவர்களே, சவுந்தரபாண்டியன் அவர்களே, அருண் சுபாஷ் அவர்களே, எண்ணற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்களே, நண்பர்களே, இன்றைய தினம் திருவையாற்றிலே தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை வேண்டுகோளுக்கிணங்க இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக போராடி சுதந்திரத்தை பெற்றுத்தந்த மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டும் பெருந்தலைவர் காமராஜர் ஏழை எளியவனும் சுப்பனும் கல்வி கல்வியை பெற வேண்டும் என்று கல்வி கண் தந்த காமராஜருடைய நினைவு நாளை முன்னிட்டு, லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு திருவையாறுக்கு இன்றைக்கு அது என்ன கண்டியூரிலிருந்து தொடர்ந்து பாத யாத்திரை, இந்த மழையிலும் இந்த பாத யாத்திரை இங்கே வந்து கொண்டிருக்கிறது.
ஆகவே இந்த பாத யாத்திரையை நோக்கம் மகாத்மா காந்தி கண்ட அகிம்சையை போற்றுகின்ற வழியில் பெருந்தலைவர் காமராஜர் தந்த நல்லாட்சியை போன்று இந்திய திருநாட்டிலே ஒரு நல்லாட்சி வர வேண்டும், மோடியுடைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும், மீண்டும் ராகுல் காந்தி காங்கிரசுடைய ஆட்சி ராகுல் காந்தி தலைமையிலே தமிழகத்திலே இந்தியாவிலே பொறுப்பேற்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் இந்த பேரணி நடைப்பயணம். ஆகவே இந்த நடைப்பயணம் என்பது ராகுல் காந்தியை இந்த நாட்டினுடைய பிரதமராக ஆக்க வேண்டும், மோடியை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும், இந்த நாட்டை மட்டுமல்ல ஆட்சி பொறுப்பில் இருந்து விரட்ட வேண்டும். இதற்கான போராட்டம் தான் இந்த போராட்டம், இதற்கான ஆர்ப்பாட்டம் தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நீங்கள் காவல்துறை அதிகாரிகளும் பத்திரிகையாளர்களும் பெரும் திரளாக வருகை தந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே மழை பெய்தாலும் இந்த நடைபயணம் நிறைவு பெற்றது. இந்த நடைபயணத்தை எடுத்துக்கொண்ட நடைபயணத்தை எடுத்துக்கொண்ட வட்டார காங்கிரஸ் கட்சியுடைய பொறுப்பாளர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மகாத்மா காந்தியுடைய கொள்கை நிறைவேற்றப்பட வேண்டும், பெருந்தலைவர் காமராஜருடைய சிந்தனை வெற்றி பெற வேண்டும். இந்த நாட்டிலே ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தார். அன்னை இந்திரா காந்தி இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தார். ராஜீவ் காந்தி இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தார். மன்மோகன் சிங் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தார். ஆனால் இவர்கள் காலத்திலெல்லாம் இந்த நாடு சுபிட்சமாக இருந்தது, சௌரியமாக இருந்தது, மத நல்லிணக்கத்தோடு இருந்தது. ஆனால் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் மத கலவரத்தை உண்டு செய்தார், மத நல்லிணத்திற்கு எதிராக செயல்பட்டார். பொருளாதாரத்திலே வீழ்ச்சி ஏற்பட்டது, பணவீக்கத்தினால் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டது. இப்படி பல்வேறு பொருளாதார வீழ்ச்சிகளுக்கெல்லாம் காரணமான மோடி அகற்றப்பட வேண்டும், இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய இந்தியா கூட்டணி என்ற வலுவான கூட்டணியை உருவாக்கினதை போல் மீண்டும் இந்த கூட்டணியை வெற்றி பெற்று மத்தியிலே ராகுல் காந்தியுடைய தலைமையிலே ஒரு நல்லாட்சி வர வேண்டும் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த காந்திய வழியிலே அகிம்சை அகிம்சை வழியிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அன்னை இந்திரா காந்தி காலத்திலே என்ன செய்தார்? தலைவர் ஜவஹர்லால் நேரு காலத்திலே பாருங்கள், எந்த வெள்ளையிலிருந்து இந்த நாடு நாம் மீட்கின்ற பொழுது குண்டூசி கூட நம்மளால் தயார் பண்ண முடியவில்லை. ஒரு குண்டூசியை கூட வெளிநாட்டிலிருந்து வாங்குகின்ற நிலை இருந்தது. ஜவஹர்லால் நேரு பதினேழு ஆண்டு காலம் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த காலத்தில் தான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பசுமை புரட்சி திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் இந்திரா காந்தி அவர்கள் அதற்கு பிறகு பிரதமராக பொறுப்பேற்றதற்கு பிறகு ஏழை எளியவனெல்லாம் வங்கியிலே போய் கடன் பெற முடியும் என்ற நிலைக்கு வங்கிகளை தேசியமயமாக்கினார். மன்னர் மானியத்தை ஒழித்தார். பாகிஸ்தான் நம்மளை அன்று பாகிஸ்தான் அடிக்கடி சண்டையிடுகின்ற பொழுது பாகிஸ்தான் மீது யுத்தத்தை தெரிவித்து யுத்தத்தை செலுத்தி வங்கதேசத்தை உருவாக்கி இரும்பு மங்கை என்ற ஒரு பெருமையை பெற்று வங்கதேசத்தை உருவாக்கி தந்தவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அதன் பிறகு வந்த நமது ராஜீவ் காந்தி அவர்கள் இன்றைக்கு எதிராக இருக்கின்றவர்கள் எல்லாம் படம் எடுக்கின்றார்களோ, இந்த படம் எப்படி வந்தது, இந்த படத்தை எப்படி எடுக்க முடியும்? ஆகவே இந்த நவீன புரட்சியை இந்த செல்லில கம்ப்யூட்டரை கொண்டு வந்தவர் ராஜீவ் காந்தி அவர்கள். இந்த புரட்சியை கொண்டு வந்த ராஜீவ் காந்தி அவர்கள் இந்த நாட்டினுடைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நல்லா ஒரு நல்லாட்சியை தந்து இந்த மக்களை இட்டு சென்றவர் ராஜீவ் காந்தி அவர்கள். அதன் பிறகு வந்த அன்னை சோனியா அன்னை சோனியா காந்தியுடைய வழிகாட்டிலே மத்தியிலே ஆட்சி பொறுப்பேற்ற மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு எல்லா மக்களும் ஏழை எளியவர்கள் எல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பை பெறுகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு அன்னை சோனியா காந்தி அவர்கள் உத்தரவின் பேரில் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலே கொண்டு வந்ததுதான் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற ஏழை எளியவர்கள் எல்லாம் பட்டினி பசி இல்லாமல் உண்டுகின்ற நிலை இருக்கிறது என்றால் அதற்கு இந்த சோனியா காந்தி அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள். ஏன் நமது தமிழ்நாட்டைச் சேர்ந்த ப சிதம்பரம் அவர்கள் மத்திய நிதியமைச்சராக இருந்த பொழுதுதான் ஏழை எளியவர்களுக்கெல்லாம் கல்வி கடனை தந்த காட்சி. இன்றைக்கு வசதி படைத்தவர்கள் தான் படிக்க முடியும் என்ற நிலையை மாற்றி ஏழை எளியவன் ஆட்டோ ஓட்டுகின்றவனாக இருந்தாலும் சரி, குப்பனாக இருந்தாலும் சுப்பனாக இருந்தாலும் உயர்கல்வியை கல்வி கடன் மூலம் பெற முடியும் என்ற நிலையை உருவாக்கி தந்தவர் தான் காங்கிரஸ் ஆட்சி, மன்மோகன் சிங் ஆட்சி. விவசாய கடனை எழுபத்தி ஏழாயிரம் எழுபத்தி ஆறாயிரம் கோடியே விவசாய கடனை தள்ளுபடி செய்த கட்சி காங்கிரஸ் கட்சி. ஆனால் இன்றைக்கு மோடி என்ன செய்கிறார்? ஆதானிக்கு அம்பானிக்கும் கடனை தள்ளுபடி செய்கின்றார். அவர் கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி பணத்தை தள்ளுபடி செய்கிறார். யாருக்கு என்றால் ஆதானிக்கும் அம்பானிக்கு தான் தள்ளுபடி செய்கிறார் ஒழிய எந்த விவசாயிகளுக்கும் கல்வி கடனையோ விவசாய கடனையோ அவர் தள்ளுபடி செய்யவில்லை. ஆகவே மோடியினுடைய தலைமையில் இருக்கின்ற ஆட்சி எந்த தேசியமயமான கார்பரேட் நிறுவனங்களை காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்ததோ, அது விமானத்துறையாக இருந்தாலும் சரி, கப்பல் துறையாக இருந்தாலும் சரி, இன்னும் சொல்ல போனால் இந்திய ராணுவத்திற்கு தயாரிக்கப்படுகின்ற அந்த துறையாக இருந்தாலும் சரி, அனைத்து துறைமுகங்களையும் ரயில்வே துறை உள்பட்ட அனைத்து துறையையும் அம்பானிக்கும் ஆதானிக்கும் தாரை வார்த்து இந்திய திருநாட்டை இரண்டு பணக்காரன் கையிலே விட்டுவிட்டு இன்றைக்கு ஏழை எளியவர்களை வயிற்றில் அடிக்கின்ற ஒரு ஆட்சி என்பது மோடியின் ஆட்சி. ஆகவே இந்த மோடியினுடைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும். மோடியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். மீண்டும் ஜனநாயகம் தழைக்க வேண்டும். மதசார்பின்மை இந்த இந்தியாவிலே மறுமலர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் இவரை விரட்டுகின்ற வரையில் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று கூறி வாழ்க காங்கிரஸ், வாழ்க சோனியா காந்தி, வாழ்க ராகுல் காந்தி, வாழ்க மல்லிகார்ஜுன கார்கே, வாழ்க செல்வ பெருந்தகை, வாழ்க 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 என்று வாழ்த்தி நமது வெற்றி பயணம், இந்த நடைபயணம் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த வட்டார காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராஜலிங்கம் அவர்களுக்கும், மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளர் வழக்கறிஞர் ராஜ் ஆர் எம் ராஜு அவர்களுக்கும், நகர காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பசுபதி ராஜா அவர்களுக்கும், நமது மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் பொடியில் நாகராஜ் அவர்களுக்கும், அவர் குரலை நீங்க கேட்டிருப்பீங்க, இந்த மைக்கிலே வந்திருந்த அவர் தான் குரல் அதிகமான குரல் கொடுத்தார். அவர் குரல் தான் என்னுடைய குரல். அவருக்கும் இன்னும் எல்லோருடைய பெயர் சொல்ல வேண்டும் என்றாலும் மான மழை பெய்து கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்வு நிகழ்வுக்கு இந்த திருவையாறு வட்டார காங்கிரஸிலே சார்ந்த அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், ஜெய்ஹிந்த். நன்றி. நகர காங்கிரஸ் தலைவர் பசுபதி ராஜா.
மழையும் பொருட்படுத்தாமல் இந்த நடைப்பயணத்திற்கு வருகை தந்து தேசிய தோழர்கள் அனைவருக்கும் திருவையாறு வட்டார காங்கிரஸ் கட்சி சார்பாகவும் மாவட்ட தலைவர் டி ஐயா அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
டி ஆர் லோகநாதன் வடக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பாக திருவையாறு நகர தலைவர் என் பாசமிகு அண்ணன் பசுபதி அண்ணன் ராஜா அவர்கள் மாலை அணிகிறார். காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக வட்டார இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் அண்ணன் செல்வ, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர்.